அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது மாசி மாதத்தில் வர்ற செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபடுறது, இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி வந்து என்னுடைய வீட்டில் வெத்தலை தீபம் ஏற்றி நான் வழிபாடு செய்யும்போது நான் வந்து உங்களுக்கு இந்த பதிவை கொடுத்துட்டு இந்த ஆன்மீக தகவலை நான் முருகப்பெருமானை பற்றின சில தகவல்களையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைய ஆன்மீக தகவலை நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். ஸோ velmaral படிக்கும்போது என்னுடைய வீட்டில் வந்து ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து சேவல் வந்து வந்து சுவாமி ரூமுக்குள்ளே வந்ததை வந்து நான் வந்து உங்களுக்கு பதிவில் கொடுத்துருந்தேன். ஸோ பதிவாகவும் கொடுத்துருக்கேன். அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு ஷேர் பண்ணுறேன். பார்க்காதவங்க பார்த்து உங்களுக்கும் இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் நடக்கணும், முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நடக்கணும், நான் என்னுடைய மிராக்கிள்ஸ் நான் அதில் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்க்கை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி மாத செவ்வாய்க்கிழமையும் அதோடு கூட பிரதோஷ தினமும் சேர்ந்து வர்றது மிக மிக சிறப்பு வாய்ந்த தினமாக இருக்குது. இந்த அன்னைக்கு நம்ம மாலை நேரத்தில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் தரிசனம் செய்கிறது மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். அதோட கூட செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்ததுங்க. அதாவது உயர்ந்த சக்தியானது கிரகங்கள் வந்து செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் தான். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களும் பூமியினால் தீராத பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த விரதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா விரைவிலேயே செவ்வாய் தோஷத்திலிருந்து அவங்க வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் படிப்படியாக குறைய தொடங்கிடும். அவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீடு திரும்பினதுக்கப்புறமா பால், பழம் சாறு இந்த மாதிரி ஜூஸ் ஏதாவது எடுத்துக்கிட்டு நீங்கள் முருகனுடைய திருநாமங்களை வந்து சொல்லிக்கிட்டு விரதம் இருந்துக்கோங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அதுவும் மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மாலையில் வந்து கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்டுட்டு நீங்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் இருக்கக்கூடிய இந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 9 செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அன்னைக்கு நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினச்சி செவ்வாய் ஓரையில் காலையில் 6லேருந்து 7 மணிக்கோ அல்லது 1லேருந்து 2 மணி வரைக்கிலோ அல்லது மாலை இரவு நேரம் 8 to 9 இந்த நேரத்தில் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு கடன்கள் இருந்தால் விரைவிலேயே அடையக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். படிப்படியாக உங்களுடைய கடன்கள் குறையும். அதை உங்களாலேயே பார்க்க முடியும் அந்த பிரச்சனைகள் சரியாகிறத. வேல் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் நாளைய தினம் வேலுக்கு வந்து ஒரு 5 விதமான அபிஷேகங்களோ அல்லது 3 விதமான அபிஷேகங்களோ செஞ்சு வழிபடலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டுமாவது நீங்கள் வேலுக்கோ அல்லது முருகப்பெருமானுக்கோ அபிஷேகங்கள் செய்யும் பொழுது velmaral பாராயணம் செஞ்சுக்கிட்டே நீங்கள் வந்து இந்த அபிஷேகங்களை செய்யுங்க. மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. வேல்மாறலை ஃபுல்லாக எங்களால் படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த 4 வரியையாவது நீங்கள் சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நாளில் மாலை நேரத்தில் முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கொடுப்பார் முருகப்பெருமான். இந்த நல்ல நாளில் முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் காலையும் மாலையும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்க. முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்துங்க. செந்நிற மலர்களை சுட்டி செம்பருத்தி பூக்கள் இருந்தால் முருகப்பெருமானை அதால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க murugan கோயிலுக்கோ சிவாலயத்தில் இருக்க முருகப்பெருமானையோ நீங்கள் போயிட்டு சன்னதிக்கோ போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க நாளைக்கு. குறிப்பாக செவ்வாய் தோஷக்காரங்க மறக்காமல் முருக தரிசனம் செய்கிறது அவங்கள வந்து தோஷ நிலையிலிருந்து வந்து வெளியில் கொண்டு வரும். தடைப்பட்ட மங்கள காரியங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து உடனடியாக நடக்கிறதுக்கும் அது வந்து வழிவகுக்கும். இந்த நாளில் நீங்கள் தானம் செய்யறது அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். வேலன் அருளால் மனப்பேரும் மகப்பேரும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதி, சந்தோஷம், கடன் இல்லாத வாழ்க்கை, உற்சாகம் இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் நிலைக்கும். மலைக்கோவில்களில் மலையை வலம் வந்தீங்க அப்படின்னா மிகுந்த புண்ணியம் கிடைக்கும். அதாவது மாசி மாசத்துல வர்ற செவ்வாய்க்கிழமையில நான் சொல்கிறது, சிவனையும் அம்பாளையும் தரிசனம் செய்யுங்க. நாளைய தினம் நல்ல பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.